நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார் முன் என்று நமக்கு மிக அழகாக எடுத்துரைக்கிறார். எல்லோருக்கும் அஞ்சக்கூடிய முகம் யமனுடைய முகம். அந்த முகம் தோன்றுகிற போது ஆறு முகமாக வந்து அவன் நமக்கு காட்சி தருவான். வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும். நம்மை வாழ்க்கையில பயப்படாத அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படி நம்மளை பார்த்து பயப்படாத அப்படின்னு சொல்ற தோற்றம் எதுவா? முருகப்பெருமானுடைய தோற்றமாம். இந்த செந்தில் ஆண்டவரினுடைய தோற்றத்தை நாம் ரசித்து பார்த்தோமானால் அந்த தோற்றத்தை நம்மால் அந்த தோரணையை உணர முடியும். பூஜை செய்து கொண்டிருந்த மூர்த்தி, பூஜா மூர்த்தியாகிய இந்த செந்தில் ஆண்டவர் தேவர்கள் அழைத்த உடனேயே கையில் மலரோடு திரும்பி என்ன அப்படின்னு கேட்கிற மாதிரியே சுவாமி இருப்பார். இன்னைக்கும் நீங்க மூலஸ்தானத்துல போய் சுவாமியை பாத்தீங்கன்னா சுவாமி நம்மள என்ன அப்படின்னு விசாரணை செய்யற மாதிரியே நமக்கு தெரியும். என்னப்பா ஏன் வந்த, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிற மாதிரியே சுவாமி இருக்கிறார். அப்படின்னா நம் மீது எவ்வளவு காருண்யமாக சுவாமி இந்த தலத்திலே எழுந்தருளி இருக்கிறார் என்பதை நம்மால் இங்கே உணர முடிகின்றது. இந்த அழகான அற்புதமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடி பெருமக்களையும் வரவேற்கின்றோம். அதே போல ஆதீனகர்த்தர்கள் அனைவரையும் நாம் வரவேற்று மகிழ்கின்றோம். இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ருங்கேரி ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி மகா சுவாமிகளையும், தருமபுரம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளையும் மற்றும் பல்வேறு ஆதீனங்களில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆதீனகர்த்தர்களையும் அன்போடு வரவேற்று இந்த அத்துணை நிகழ்வுகளையும் நாம் சீரோடும் சிறப்போடும் இங்கே முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையினால் நாம் இங்கே சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அழகான நேரத்திலே பெண் ஓதுவார்கள் மாண்புமிகு tamilnadu முதல்வர் அவர்களால் ஆலயத்தில் பெண் ஓதுவார்கள் பாடப்பட வேண்டும் என்று நியமிக்கப்பட்டார். காரைக்கால் அம்மையார் இறைவனை அந்தாதி பாடி வழிபாடு செய்தார். இறைவனை பாடி அருளிய அந்த அருளாளர்களினுடைய பாடல்களை தற்போது இங்கே நமக்கு பெண் ஓதுவார்கள் முருகப்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்வார்கள்.
தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தட தாயார். தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார். தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனையறிந்து முலைய முது தந்து முதுகு தடவிய தாயார். தம்பி பணிவிடை செய் தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிர் என ஏசார். மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவிர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிழ் மிசையேறி வந்து தலை நவிர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிழ் மிசையேறி அந்த கணும் என எடந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த கணும் என எடந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரலியோடு கந்த மனிதனமதன்பன் என மொழிய வருவாயே அந்த கணும் என எடந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரலியோடு கந்த மனிதனமதன்பன் என மொழிய வருவாயே மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா அந்த கணும் என எடந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் அந்த மரலியோடு கந்த மனிதனமதன்பன் என மொழிய வருவாயே சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமயிலும் மயில் வீரா திங்களரவு நதி துன்று சடிலரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே திங்களரவு நதி துன்று சடிலரருள் செந்தில் நகரில் உரை பெருமாளே.
जानामि चार्थं न जानामि पद्यं न जानामि गद्यं विवेकाषडास्यारविद्योतते मे मुखान्युत्तरन्ते यदसापवित्रम् मयूराधिरूढं महाभाग्यगूढं मनोहारिवेणं महच्चिन्तकेहं महीदेवदेवं महावीरभावं महादेवबालं महीलोकपालं यदा सन्निधानं यदा वानवामे भवाम्बोधिपारं गता प्रसीद इति प्रकटयन् सिन्धुतीरे च आस्ते तमीडे यथाब्धेस्तुरङ्गालयं यान्ति तुङ्गास्तथैवापदः सन्निधौ सेवतां मे दीपोर्पङ्गे दर्शयन्तं सदा भावये सरोजे गुहन्तं गिरौ मन्निवासी राजेधिरूढास्तथा पर्वती राजतेजेधिरूढाः इत्येव ब्रुवन् नन्दशैलाधिरूढः सदेवो मुदे मे सदा षण्मुखोऽस्तु।
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இந்த செந்திலம்பதியிலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நம்முடைய கந்தக் கடவுள் மாற்றவே முடியாது என்று சொல்லக்கூடிய தலையெழுத்தையும் மாற்றும் தன்மை படைத்த தெய்வமாகவே நமக்கு இங்கே விளங்குகின்றார்.
आम्बोधितीरे महापापचोरे मुनीन्द्रानुकूले सुगन्धाख्यशैले गुहायां वसन्तं स्वभासालसन्तं हरार्तिं हरन्तं श्रियामो गुहन्तं लसत्स्वर्णगेहे नृणां कामगृहे सुवस्तोमसञ्चन्नमाणिक्यमञ्चे समुद्यत्सहस्रात्मतुल्यप्रकाशं सदा भावये कार्तिकेयं सुरेशं प्रणक्षं मञ्जुलेत्यन्तशोणे मनोहारि लावण्यपीयूषपूर्णे मनःषट्पदो मे भवक्लेशदुःखः सदा मोदतां स्कन्ददेवादपद्मे सुवर्णामदिव्यां धरैर्भासमानां कणत्किङ्किणीमेखलाशोभमानां लसद्धेव पट्टेन विद्योतमानां कटिं भावये स्कन्दते दीप्यमानां पुलिन्दे च कन्याघनाभोगतुङ्गनर्तनालिङ्गनासिक्तकाश्मीरराहं नमस्याम्यहं तारकारे तमोरस्वभट्टावने सर्वदा सानुरागम् क्लिप्तदण्डान् स्वलीलाधृताण्डान् निरस्तेवशुण्डान् विहत्कालदण्डान् हतेन्द्रानुषण्डान् विनत्रानुशौण्डान् सदा ते प्रचण्डान् श्रिये बाहुदण्डान् सदा शारदाशन्मुखाङ्काय तस्य समुच्यन्त एव स्थितोश्चेत् समन्तात् सदा पूर्णबिम्बाः कलङ्कैश्च हीनाः सदा त्वन्मुखानां भवे स्कन्दसान्द्यम् स्फुरन्मन्दहासैः सहंसानि चञ्चत्कटाक्षावलीबृङ्गसङ्घोज्ज्वलानि सुधास्यन्ति बिम्बाधराणि सूनो तवालोकये षण्मुखाम्भोरुहाणि विशालेषु कर्णान्तदीर्घेषु
விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா என்கின்ற நாமங்கள் என்று சொன்ன அருணகிரிநாத சுவாமிகள், அந்த முருகா என்கின்ற நாமத்தை யார் ஒருவர் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே சரியில்லாத தலையெழுத்தை கூட அவன் சரியாக மாற்றித் தருவான். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியாள் மனம், மா மயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும், வெப்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று நமக்கு மிக அழகாக எடுத்துரைத்தார். சரியில்லாத தலையெழுத்தை கூட ஒரு தெய்வத்தால் மாற்ற முடியும் என்று சொன்னால் அது நம்முடைய சொந்த கடவுளாம் கந்த கடவுளால் என்று நினைக்கிற போது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. ஆம், இந்த திருத்தலத்திலே நாம் வந்து இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தரிசனம் செய்வது வாழ்வின் மிகப்பெரிய பேறு. நாம பக்கத்திலே இல்லையே, மேலே இல்லையே, கீழே தானே இருக்கிறோம், எங்கேயோ ஒரு ஓரத்துல இருக்கிறோமே, கடற்கரையில இருக்கிறோமே, ஒரு ஓரமா நின்னுதானே இதை நாம காட்சிகள்ல பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆங்காங்கே எல்இடிகள் அமைத்திருக்கின்ற அந்த எல்இடிகள் மூலமாகத்தானே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோபுரம் மட்டும்தான் எங்களுக்கு தெரிகின்றது, மற்ற எதையும் எங்களால் பார்க்க முடியவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள்.
நாம் முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி முருகப்பெருமான் 100 அடி எடுத்து வைத்து நடந்து வருவாராம்.
சுதஸ்ரந்தயாஸ்யந்தி ஹித்வானுஹஸ்மீக்ஷணேஷு மயீஷத்கடாட்சः சகிருத்பாதிதश्चेद्भवेत्ते दयाशीलकानामहानिः सुताङ्गोद्भवो मे जीवेद्यथा जपन्मन्त्रमीशो मुदा जभ्यतेयान् जगद्भारभृद्भ्यो जगन्नाथतेभ्यः किरीटोज्ज्वलेभ्यो नमो मस्तकेभ्यः स्फुरद्रत्नकेयूरहाराभिरामश्चलत्कुण्डलश्रीलसत्कण्ठभागः तटोपीतवासः करेदानुशक्तिः पुरस्तान्ममात्मा पुरारेस्तनूजः इहायाहि वत्सेति हस्तान् प्रसार्याह्वयत्यादरात् शङ्करे मातुरङ्गात् समुत्पद्य तादं क्षयन्तं कुमारं हराश्लिष्टगात्रं भजे बालमूर्तिं कुमारेषु सूनो गुहस्कन्दसेनापते शक्तिपाणि मयूराधिरूढ पुलिन्दाक्षगात्रान्तचण्डार्तिहारिन् प्रभासानगारे सदा रक्षमां त्वं प्रशान्तेन्द्रिये नष्टसंज्ञे विदेष्टे कपोद्गारि वक्त्रे भयोत्कम्पिकात्रे प्रयाणोन्मुखे मय्यनाथे तदानीं मे दयालो भवाग्रे गुहत्वं कृतान्तस्य दूतेषु दण्डेषु गोपादः किन्तिबिन्धीति मां तर्जयत्तु मयूरं समारुह्य माभीरति त्वं पुरःशक्तिपाणिर्ममायाहि शीघ्रं प्रणम्यासकृत्पादयोस्ते भुजित्वा प्रसाद्य प्रभो प्रार्थयेनेकवारं न वक्तुं क्षमोऽहं तदानीं कृपाब्धेन कार्यान्तकाले मनोगव्युपेक्षा सहस्राण्डभूङ्गाक्षया हतस्तारकसिंहवक्त्रश्च दैत्यः भवाब्धिरजस्तम्भनक्लेशमेकं किं प्रभो किं करोमि त्वयामि अहं सर्वदा दुःखपारावसन्नो भवान् दीनबन्धुस्वजन्यन्ययाचे भवद्भक्तिरोधं सदा कृत्तपापं ममातिनृतं नाक्षयो मास्त्वम् अपस्मारपुष्टक्षयार्षप्रमेह ज्वरोन्मादगुल्मादि
நாம் அவன் அருகில் இல்லை என்று கவலைப்படக்கூடாது. நம் ஒவ்வொருவரின் அருகிலேயும் முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய கந்தக்கடவுளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ சீரோடும் சிறப்போடும் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கின்றது. மூலஸ்தான மூர்த்தி, அதே போல சண்முகருக்கு, ராஜகோபுரங்களுக்கு, வள்ளி தேவசேனை என அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்திலே இங்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானை அரோகரா என்கின்ற நாமத்தோடு, அரோகரா என்கின்ற கோஷத்தோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது. முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. வேத மந்திரங்கள் முழங்க, தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க, நாதஸ்வர இன்னிசை ஒலிக்க, 30 முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம். எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, உத்தண்டவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரபாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திரருக்கு, வீர மகேஸ்வரனுக்கு, வீர புரந்தரருக்கு, வீர ராக்கதருக்கு, வீர மார்த்தாண்டருக்கு, வீராந்தக தேவனுக்கு, வீரதீர தேவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, பூஜா மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, கள்ளக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்துக்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரநாதனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, தோரணமலை நாதனுக்கு, விராலிமலை மூர்த்திக்கு, குமரக்கோட்டம் கந்தனுக்கு, மயிலம் முருகனுக்கு, என்கண் முருகனுக்கு, சென்னிமலை நாதனுக்கு, சுமரபணியனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு, நல்லூர் கந்தனுக்கு, செல்வச்சன்னதி ஆண்டவனுக்கு, மாவை கந்தனுக்கு, பத்துமலை ஆண்டவனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்துக்கு, சுப்பிரமணியனுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு, குமரகுருவுக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுத குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா
அரோகரா அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ வைக்கும்
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா.
முருகனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது.
சக்தி வடி
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்துல தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்துல இருந்தே தொட்டு உச்சிக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
அரோகரா
அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா
பரமசிவன் பாலனுக்கு அரகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
அரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவரி சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நம் சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
அரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா
அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா அரகரோகரா.
அரோகரா அரகரோகரா அரகரோகரா அரகரோகரா.
முருகாயன உனை ஓதும் தவத்தினரே மூதுலகில் அணுகாத தெய்வமடைவது யாதியடைந்து நையா ஒரு காலமும் துன்பம் எய்தா பரகதி உற்றிடுவது ஒரு காலம் நாடி புகா சமராபுரி உன்னிடமே. ஏ முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கொடிய வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வண்ணமயில் மீதிலே வருவான் முருகன் வண்ணமயில் மீதிலே வருவான் முருகன் கண்ணமது தொட்டான் கையை பிடித்தான் முத்து குமாரனடி அம்மா. கைவிட்டு விடுவாயோ என்னை முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா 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 முருகா. வருவாய் மயில் மீதினிலே, வருவாய் மயில் மீதினிலே, வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதினிலே, வடிவே வருவாய், தருவாய் குணமோ பயனும் அமர
வாயினமும் பயமும் அமல
சமராதிபனே சரணம் சரணம் முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வ தேடும்
தேடும் கரியமாமுகனை தெருவில் காடும் தனியானை சகோதரனே
உள்ளாயருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் அணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சார், அந்த மைக் ஆன் பண்ணிருக்கு, மைக் ஆன் பண்ணி கொடுங்க. மேல் தளத்துல இருக்கிறவங்க காவல்துறை அன்பர்களினுடைய வழிகாட்டுதல் படி எந்த பக்கமாக
வெற்றிவேல் முருகனுக்கு
ரோகரா.
செல்லணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்களோ அந்த பக்கத்திற்கு செல்லுமாறு உங்கள் அனைவரையும் காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம். மேல் தளத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. இந்த தளத்திலிருந்து எந்த பக்கமா வெளியேறணும் அப்படின்னு காவல்துறை நமக்கு வழிகாட்டுகிறார்களோ அந்த வழியாக கிழக்கு ராஜகோபுரம் வழியாக அனைவரும் வெளியேறும்படி காவல்துறை அன்பர்களினுடைய அன்பான வேண்டுகோள். பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரும் வேண்டி மகிழ்கின்றோம். எல்லாருக்கும் வெளியேறுகிற வழியாக கிழக்கு ராஜகோபுர பகுதி தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் கிழக்கு ராஜகோபுரத்தின் வழியாக வெளியேற வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம்.
Mic on.